ஐயோ, ஏரிக்கரை உடச்சிக்கும் போல இருக்கே, அச்சோ மதகுலாம் உடச்சிக்கும் போய் ஏரியில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும் போல இருக்கே. இவையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிகழ்ந்தவை. ஆனால் இன்னும் சரி செய்யப்படவில்லை. செங்கல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிகப்பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரியை சீர் செய்யும் பணி நூற்றம்பது கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. ஆறு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கப்பட்டு ரெண்டு வருட கால ஒப்பந்தத்தின்படி பணி நடைபெற்று வருகிறது. இந்த மதுராந்தகம் ஏரியை சீரமைக்கும் பணி காலதாமதமாவதால் ஒரு வருடத்திற்கு எண்பது கோடி, மூன்று வருடத்திற்கு இருநூத்தி நாற்பது கோடி அளவிலான உணவு உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. என்ன காரணம் தெரியல, நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு முறை கூட இந்த வேலை தளத்தை வந்து பார்க்கவே இல்லை. நூற்றம்பது கோடின்னா சின்ன தொகை என்னவோ தெரியல, இல்லை இதோட முக்கியமான வேலை இருக்குதானே தெரியலையே. பொதுப்பணித்துறை மாண்புமிகு பொதுப்பணித்துறை ஐயா அவர்கள் வீட்டிற்கு ஒரு முக்கியமான பிரமுகருடன் சென்றிருந்தேன். ஒரு சில பிரச்சனைகள் பற்றி இளநிலை பொறியாளர் என்ற முறையில் ஒரு சில பிரச்சனைகளை பற்றி சொல்லலாம் என்று சென்றிருந்தேன். காலணியை கழற்றி கொண்டு அடிக்க ஓடி வந்தார். ஐயையோ விட்டா போதும் அப்படின்ட்டு ஓடி மூச்சு மூச்சு துறைக்க தெறிக்க இப்போ வாங்கின புது என்னுடைய செருப்பையை விட்டுட்டு அவர் வீட்டிலேயே ஓடி வந்துட்டேன். ஏன்னா மறுபடியும் செருப்பு எடுக்க போனால் அடிச்சு விடுவார் என்ன ஒரு செருப்பால், அப்படி பயந்து ஓடி வந்துட்டேன். அதான் மிச்சம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேக்ரவுண்டில் இருக்கிற ஏரி உடைப்பு பணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஒரு முறை உடைஞ்சிது, உடைய பார்த்தது. அதுக்கு மணல் மூட்டைகள்லாம் அடுக்கி ஒரு வழியாக காப்பாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆனால் அரசிடமிருந்து எந்த விதமான நிதிகளும் கிடைக்கப்பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டும் அதே போன்று படத்தில் காண்பித்தவாறு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நட நடந்த படம். அந்த அந்த அளவுக்கு கரை உடையிற மாதிரி போயிடுச்சு. எப்படி எப்படியோ கட்டி நீரை வீணாக்காமல் சேமித்து வைத்தார்கள். ஆனால் இன்று வரை அதை முழுமையாக கட்டக்கூடிய பணிகளை இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை. அதே மாதிரி இந்த பேக்ரவுண்டில் பாருங்க, ஏரி மதகு உடையிற ஸ்டேஜில் இருக்கு. உடைஞ்சு போச்சு, உடையிற ஸ்டேஜில் இல்லை, உடைஞ்சு போச்சு, சுத்தமாக வாஷ் அவுட் போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு. அப்புறம் வந்து ஜேசிபி போக்கு அதை இதை வச்சு மணல் மூட்டைகளை போட்டு அடுக்கி அடுக்கி சுத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க மதகை. மதகை க்ளோஸ் பண்ணியாச்சு. பாசனத்துக்கெல்லாம் வழி கிடையாது. நிதி கொடுத்தால் தானே புதிய மதகு கட்ட முடியும். இன்று வரை அந்த ஏரி பணிக்கு இன்னும் மதகு புதியதாக கட்டப்படவில்லை. ஏரியின் கீழே இருக்க விவசாயிகள் தலைமையில துண்டு போட்டு தான் போகணும். வேற என்ன செய்ய முடியும்? அப்படிதானே செய்ய முடியும். என்ன நிதி ஏன் இல்லை? தமிழ்நாடு நிதி பற்றாக்குறையில் திண்டாடி வருகிறது, அனைவருக்கும் தெரிந்தது. இதெல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடாது, பெரியவங்க செஞ்சா பெருமாள் செஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எது எதுக்கும் நிதி செலவு பண்றாங்க, இதுக்கெல்லாம் ஒரு நிதி செலவு பண்றது இல்லை. இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபத்தைந்து பங்கு ஏரிகள்ல இந்த மாதிரி தான் இருக்கு, ஒன்று ரெண்டு ஏரி இல்லை. செங்கல்பட்டு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுராந்தகம் தாலுக்கா செங்கல்பட்டு மாவட்டத்திலே நானூறு ஏரிக்கு மேலே இருக்கு. இதெல்லாம் பர்டிகுலராக மதுராந்தகம் வட்டத்தில் இரநூத்தி அறுபது ஏரி இருக்கு. இரநூறு ஏரிக்கு ஃபுல்லாக இந்த கண்டிஷனில் தான் இருக்கு. எதுலேயுமே தண்ணி வந்து முழுமையாக ஃபில் பண்ணக்கூடிய நிலையில இல்லை. அப்படியே முழுசாக ரொம்ப ஏரி உடச்சி ஏரி மதகு வழியா அந்த வழியா இந்த வழியா எல்லாம் தண்ணி போயிட்டே இருந்துடும். அதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. ஒரு முறை நான் திண்டிவனத்தில் இளநிலை பொறியாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நமது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள் விழுப்புரம் வடக்கு தெற்கு பக்கம் ஆய்வு செய்துவிட்டு வருகிறார், திண்டிவனம் ஐபிக்கு வருகிறார் அப்படின்னு நான் மீட்டிங் ரிவ்யூ மீட்டிங் அப்படின்னு தகவல் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த செருப்பால் அடிக்க முடியாத அனுபவம். எனக்கு பகீர்னு வாரி போச்சு. ஐயையோ போச்சுடா, எங்கே இவர் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ தான் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தது அப்படின்னு எல்லாரும் எதிரி அடிக்க வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம். எனக்கு ஜுரம் வர மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை.
துறையில் பணியாற்றணுமா இருந்தால் என்ன சொல்லுவாங்களே, வேஷம் கட்டினா அந்த வேஷத்துக்கு உண்டான இதை செஞ்சு தானே ஆகணும். அது மாதிரி துறையில் பணி புரிஞ்சா உயர் அதிகாரிகள் வர பார்த்து, அமைச்சர்கள் வர பார்த்து நம்ம போய் அவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு தானே ஆகணும். அதனால் அனைத்து பொறியாளர்களும் அசம்பிள் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப் ஒரு முப்பது பேருக்கு. அது கட்டிடத்துறை, இன்னும் ஏரிகள் பராமரிப்புத்துறை, ரெகுலர்னு இருக்கும், பல நீரியல் நீர் நிலநீர் ஓட்டம் இருக்கும், கிரவுண்ட் வாட்டர்னு இருக்கும், சப்டிவிஷன், நிறைய பிரிவுகள் இருக்குது. எல்லாத்துக்கும் அவர் தான் அமைச்சர். அதனால எல்லா ஸ்டாஃபும் வந்துட்டாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கிறாங்க. ஜக்கம்பேட்டை ஐபி, அதாவது திண்டிவனத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கும், விழுப்புரம் ரோட்டில் பெரிய ஐபி அது. எல்லாம் வந்து எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறாங்க. எப்போ மணி ப பன்னெண்டு பதினோரு மணிக்கு வரார் அப்படின்னு தகவல் வந்துச்சு. பதினோரு மணிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம். எனக்கு ஒரு பக்கம் நம்ம பின்னாடி நின்றுக்கலாம், நம்ம இளநிலை பொறியாளர் தானே, நம்மள அவருடைய இது வந்து இ லெவலில் தான் பேசுவார், மற்றவங்க கிட்ட பேச மாட்டார் அப்படின்ற ஒரு தெளிவு, ஒரு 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 செய்தி எனக்கு கிடைச்சிது. அதனால நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, நம்ம பின்னாடி கூட உக்காந்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம். இருந்தாலும் ஒரு சில இருக்கிறாங்க, அவர் பார்த்துட்டாருன்னா என்ன பண்றதுன்னு ஒரு பயமும் கூட. மணி பதினொன்றரை ஆச்சு, பன்னெண்டு ஆச்சு, பன்னெண்டரை ஆச்சு. உடனே ஒரு இவங்க அதுக்குள்ளேயே அவசர அவசரமாக சாப்பாட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா அமைச்சர் வந்தாருன்னா ஒரு லஞ்ச் டைம்ல சாப்பிடுவார் இல்லையா, என்ன பண்றீங்க அப்படின்ட்டு அவர் சத்தம் போட்டாருன்னா என்ன வருது அப்படின்ட்டு எல்லாம் லஞ்ச் ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்புறம் பன்னெண்டரை ஆச்சு, வரல. அவர் உடனே ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோன் கால் தகவல் வந்தது. என்னன்னா, ஐயா டைம் இல்லை, நேராக போகிறாரு, அதனால் அனைத்து பொறியாளர்களும் வந்து ரோடு ஆண்ட நில்லுங்க, எங்க ஐபி கேட் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எல்லாம் நிற்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்படின்னு தகவல் வந்துச்சு. அப்பா பரவாயில்ல, நம்ம கும்பலில் கோவிந்தா போட்டுடலாம் அப்படி எனக்கு ஒரு தைரியம், பரவாயில்லப்பா அப்படின்னு சரின்ட்டு போய் நிற்கிறோம். அங்கே வராரு இங்கே வராரு அப்படின்னு தகவல் வருது. அங்கே ஒரு மரம் கூட கிடையாது, எல்லாம் வெயில் நின்று கிடக்குறோம்.
யார் எந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருந்தா, எந்த உயர் அதிகாரியாக இருந்தா நின்று தானே ஆகணும். நின்று கிடக்குறோம். ஆ வராரு வராரு வராரு, ஆ வந்துட்டார் வந்துட்டார். அது ஒரு கிலோமீட்டர்ல அதோ தெரியுது, எல்லாம் காரெல்லாம் லைனாக வர தெரியுது. அப்படி பார்த்துட்டே இருக்கிறோம். பார்த்துட்டே இருக்கு. பார்த்து முன்னாடி கா இந்த கார் போகுது, பாதுகாப்பு வசனம் போன போகிற கார் போகுது. பின்னாடி அமைச்சருடைய கார் போகுது, கார் வருது. கார்ல நிற்காம போகுது. நிற்காத போகுதுன்னா அப்படியே ஆணு நல்லா தெரியுது கண்ணாடியில், ஆடு வாய் திறந்து தூக்கிக்கிட்டு போறார். உடனே பின்னாடி இருந்த பிஏ வந்து கையை இப்படி காமிச்சிட்டு அப்படியே போயிட்டார். என்ன விஷயம்னா, ஐயா தூங்குறாரா, டிஸ்டர்ப் பண்ணலையா, நேராக போயிட்டார். அப்படியே பின்னாடி தகவல் சொன்னாங்க. எப்பா ஜுரங்கரெல்லாம் போயிடுச்சு. நிம்மதியாக வெளியே வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நிம்மதியாக வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் நிம்மதியாக வந்தோம். எங்கே பார்த்துட்டு வரோன்ற ஒரு பயம். எப்படி அதுலேருந்து நான் அவரை பார்க்கவே இல்லை. அதெல்லாம் நினைச்சா இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்கள், ரொம்ப கஷ்டமான விஷயங்கள். இதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்தாவே ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இந்த மாதிரி குணநலன்களை படைத்த அமைச்சர் நமக்கு நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. இவரெல்லாம் ஜனங்க எப்படி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கன்றதே எனக்கே புரியல. நானும் தான் என்னையும் தான் சொல்றேன். மாண்புமிகு ஐயா சின்னவர் அன்புமணி ஐயா சின்னையா அவர்கள் அவருடைய இனத்தவர் என்று இவரை ஏன் தமிழக முதல்வராக துணை முதல்வர் ஆக்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சிபாரிசு செய்ததாக கூட கேள்விப்பட்டேன். அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது. ஐயா சின்னையா அவர்களே, தயவு செய்து இவர் வன்னியர், இவர் நம்ம இனத்தவர் அப்படின்லாம் இவர் வந்து துணை முதல்வர் ஆக்கிறதுக்கெல்லாம் சிபாரிசு செஞ்சிடாதீங்க. இது வந்து நாலு தலைமுறைக்கு உங்களுடைய இந்த பாவம் உங்களை நாலு தலைமுறைக்கு சும்மா விடாது. அதனால அந்த மாதிரி சிபாரிசு செய்யறதெல்லாம் விட்டுடுங்க அப்படின்றத அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா சின்னையா அன்புமணி அவர்களே, நீங்களும் நானும் ஒரு கிரக பிரவேச ஃபங்க்ஷனில் தரையில் பாய் போட்டு ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம் ஐயா. ஆனால் நான் யாருன்னு உங்களை யாருன்னு நல்லா தெரியும், நான் யாருன்றதை உங்ககிட்ட தற்சமயம் நான் சொல்ல விரும்பலை. உங்களெல்லாம் எல்லாரும் நம்ம எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சொல்கிறேன் ஐயா. அதே மாதிரி இந்த ஆற்று குறுக்க வந்து தடுப்பணெல்லாம் கட்டுறாங்க. இதை விட ஒரு மோசமான வேஸ்டான வீணான திட்டம் எதுவுமே கிடையாது. எழுபது கோடி, எண்பது கோடி, நூறு கோடி, தொண்ணூறு கோடி பாலாத்தின் குறுக்க எழுபது கோடியில் தடுப்பணை கட்டம் பண்ணும் பணியை அடிக்கல் நாட்டினார். ஐயோ, எழுபது கோடி கொண்டு போய் ஆற்றுல கொட்டுறாங்களே. ஆற்று என்ன என்ன காரணம் சொல்றேன்னா, ஆற்றினுடைய மணலினுடைய ஆழம் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மீட்டர் ஆழத்துக்கு ம மணல் இருக்கும். ஓதலவாடி, போலூர் அங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஆழம் மணல் இருக்கு. ஒரு முறை வந்து திருட்டு மணல் ஓட்டுறாங்கன்றது கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்தா லாரியே உள்ளே போயிருக்கு. லாரியே உள்ளே போய் வெளியே போகும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஆழம், அந்த அளவுக்கு ஆழத்துலேயும் ஜல்ச மணல் மாதிரி இருக்கு. இன்னும் பாலாத்துல எவ்வளோ மணல் இருக்கும். என்ன சொல்ல வரேன்னா, ஏழு எட்டு மீட்டர் ஆழத்துக்கு வந்துட்டு மணல் இருக்குது. நம்ம தடுப்பணையினுடைய மொத்த உயரமே வந்து ஒன்றரை மீட்டர் தான். அதாவது வெளியில தெரியக்கூடியது ஒன்றரை மீட்டர் தான். பாடி வால்னு சொல்லுவாங்க பேர். பாடி வால்னா தடுப்பணையினுடைய வால், அதனுடைய உயரம் வந்து ஒன்றரை மீட்டர் தான். அதுக்கு ஃபவுண்டேஷன் கடகால்லாம் போடுறது வந்து மொத்தமாக சேர்த்தா ஒரு நாலு மீட்டர் நாலரை மீட்டர் தான் அது. அப்புறம் வந்து தண்ணி விழுந்து ஏப்ரான், அப்புறம் வந்து ட்ரை ஏப்ரான், ஸ்டோன் அப்படின்னா ஸ்டோன் பிச்சிங் அப்படின்லாம் போகும். முன்னாடி வந்து அப்ஸ்ட்ரீம் மேல் முன்பகுதி ஏப்ரான் இப்படிலாம் இருக்கும். ஆக ஆழமே மொத்த ஆழமே ஒரு நாலரை மீட்டர் தான் போகும். இந்த ஃபவுண்டேஷன் பேர் ஃப்ளோட்டிங் ஃபவுண்டேஷன், மிதக்கும் கடகால் அப்படின்னு தான் பேர். இது இதை ஃபவுண்டேஷன் கட்டுறீங்க, நூறு மீட்டர்னா நூறு மீட்ரு எல்லாம் பாடு அபார்ட்மெண்ட்லாம் கட்டி த தண்ணி ஒன்றரை மீட்டர் ஒயர் நிறுத்துறீங்க. என்ன பிரயோஜனம்?
அடி வழியா தண்ணி போயிடும்ல. நாலரை மீட்டர் கீழே என்ன இருக்குது? மணல் தானே இருக்குது. அங்கன்னா காங்கிரீட்டா போட்டு அடி வரைக்கும் கெட்டி சாயில் வரைக்குமா போறீங்க? இதெல்லாம் வந்து ஒரு பொது அறிவு இருக்கணும். நான் என்னுடைய அலுவலர்கிட்டலாம் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். எல்லாம் பிஇ படிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்கன்னா துரை அமை ஐயா துரைமுருகன் ஐயா அவர்களே டிப்ளமோ படிச்சவங்க ரொம்ப கேவலமாக நினைக்கிறேன். ஆனால் வந்து சைட்டில் உண்மையாக அடிமட்டத்தோட அடி அடிமட்டத்திலிருந்து நாங்கள் வந்து வரோம். என்னென்ன விவசாயிகளுடைய இதெல்லாம் என்ன எல்லாம் எதுவும் தெரியும். நாங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம். பத்து மீட்டர் ஆழம் எட்டு மீட்டர் ஆழம் மணல் உயரம் இருக்குது. அதில் நாலரை மீட்டர் உயரத்துலேருந்து நீ செக் டேம் கட்டிட்டு போயிட்டீங்கன்னா தண்ணி அடியில் பூந்து இந்த பக்கம் இல்லை போயிடும். இது இது கூடமா தெரியாது. ஒரு சின்ன பிள்ளை கேட்டால் கூட சொல்லுவாங்களே. அப்படியே செக் டேம் ஒன்றரை மீட்டர் உயரம் கட்டுறீங்க, அது வந்து அந்த கிரேடியன்ட் அந்த மட்டம் உயரம் இப்போ முன்பக்கம் ஏனுடைய அப்ஸ்ட்ரீம் முன்பக்கம் ஏனுடைய மேல் புறத்துலேருந்து தண்ணி வருது இல்லையா, அது ஒரு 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 கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு இந்த நீர் மட்டம் இந்த பாடி வால் அதனுடைய மேல் மட்டமும் அணைக்க அந்த அந்த செக் டேமுடைய மேல் மட்டமும் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரையில மெர்ஜ் ஆகிடும். அது வரைக்கும் தான் தண்ணி நிற்கும். தண்ணி நின்ன பிற்பாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மணல் வந்து இந்த ஒன்றரை மீட்டர் உயரத்துக்கு மணல் ரம்பி போச்சுன்னா என்ன நடக்கும் நினச்சி பாருங்க. ஒரு குண்டு சம தண்ணி கூட நிற்காது. தண்ணி வர வர வழிஞ்சு போயிட்டே இருக்கும். இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. எழுபது கோடி எண்பது கோடி எப்படி மனம் ப எப்படி மக்கள் பணத்தெல்லாம் இப்படி பாழா போகுது, வேதனையா இருக்குது. எங்க போய் சொல்றது? அமைச்சர்கிட்ட போனா செருப்பாலட்சியோட ஓடி வந்துருந்தாரு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயங்கள். இதுக்கு என்ன செய்யணும்னா டைக்குன்னு ஒரு பேர், டைக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. டைக் அப்படி இல்லையா அணைக்கட்டு கட்டுங்க. அணைக்கட்டுலாம் கட்டலாம். அணைக்கட்டு கட்டினாலும் இதே மாதிரி அமைப்பு தான். அணைக்கட்டுக்கும் செக் டேமுக்கு என்ன வித்தியாசம்னா, அணைக்கட்டுன்றது மடை மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அதிலிருந்து நாலஞ்சு ஏரிகளுக்கு ஒரு பத்து ஏரிகளுக்கு மதகு வச்சு அது வழியா தண்ணி திருப்பி விடுவாங்க. அது பிரயோஜனமானது. அதுல எந்த எந்த வித குறையும் சொல்ல வரவில்லை. இந்த பக்கம் ஒரு மடை இருக்கும், ஷட்டர்லாம் போட்டிருப்பாங்க, அரேஞ்ச்மெண்ட்ஸு, சாண்ட் வந்துட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வச்சிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் ஒரு ஏழு எட்டு ஏரிக்கு போகும், அந்த பக்கம் ஒரு ஏழு எட்டு ஏரிக்கு போகும். அது பயனுள்ள அமைப்பு அணைக்கட்டு. அதை கட்டுங்க. செக் டேம்ன்றது எந்த விதத்துலையுமே பிரயோஜனம் இல்லாத அமைப்பு. இது ஏன் கட்டி வந்து ஆற்றுல கொட்டுறீங்க காசு? இதுதான் என்னுடைய வேதனை. டைக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. டைக்குன்னா என்னன்னா ஒரே ஒரு பாடி வால், மூணு அடி அகலத்துக்கு வால், ஃபுல்லாக நெடுக்க ஆற்று குறுக்கு கிராஸாக, அந்த லாஸ்ட்டுக்கு இந்த லாஸ்ட்டுக்கு ஃபுல்லாக ஆற்றினுடைய மேல் மட்டத்து வரைக்கும் தான் அந்த வால் இருக்கும். டைக் இருக்கிறதே தெரியாது, அந்த வால் இருக்கிறதே தெரியாது. ஃபுல்லாக காங்கிரீட் கம்பி, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் காங்கிரீட் கொடுத்து ஆற்றினுடைய மணல் பகுதி, கெட்டி பகுதி எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் ஃபுல்லாக காங்கிரீட் போடுவோம். இது மிக மிக பயனுள்ள அமைப்பு. இதுக்கு செலவு ரொம்ப கம்மி. எழுபது கோடி செலவு பண்ண வேண்டிய இடத்துல வெறும் அஞ்சு கோடி செலவு பண்ணா போதும், நாலு கோடி செலவு பண்ணா போதும், ஃபுல்லாக டைக் போட்டு. அது வந்து அப்ஸ்ட்ரீம்ல கிட்டத்தட்ட அஞ்சாறு கிலோமீட்டர், ஏன்னா அதனுடைய ஆழம் எட்டு ஒன்பது மீட்டர்னு சொன்னேன் இல்லையா, மணல் கெட்டி பகுதி, அது எவ்வளோன்னு அது வரைக்கும் ஃபுல்லாக ப பன்னு பன்னு இருக்குது இல்லையா, ரொட்டி பிரெட், அதில் பால் ஊற்றினா எப்படி கோத்துக்குமோ அது மாதிரி மேல்புறம் இருக்கிற மணல் பூரா தண்ணி நிற்கும். பக்கத்தில் இருக்கிற நிலப்பகுதிகளுக்கெல்லாம் வாட்டர் டேபிள் நீர் மட்டம் உயரம் ஏறும். விவசாயத்துக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி போடுங்களேன், ஒரு பத்து கிலோமீட்டர் ஒரு ஒரு டயக் போடுங்களேன். ஏன்னா அதில் வந்து மதிப்பீடு கம்மியாச்சே, மதிப்பீடு அதிகமானா என்ன, இதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, இதெல்லாம் வந்து சொல்லவும் முடியாது. நிறைய ரொம்ப வேதனையா இருக்கு. டயக் போடுங்க, அணைக்கட்டு கட்டுங்க, செக் டேம்ல ஏன் கட்டுறீங்க, ஏன் கட்டுறாங்க, கா அதுக்கெல்லாம் ஏன் ஒத்துக்கிறாங்க? ரொம்ப வேதனையா இருக்குது இதெல்லாம் நினைச்சா. நான் நீர்வளத்துறையில் பணிபுரிந்ததால் இந்த ஏரி பாசனங்கள், நீர் வள நீர் வளத்தை பற்றி, நீரை சேமிக்கும் முறை, நீரை பயன்படுத்தும் முறை, இதெல்லாம் நிறைய கருத்துக்களை த எனக்கு தெரிந்த கருத்துக்களை சொல்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். கேட்டு அதை அடாப்ட் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, அதை அதன்படி நான் அதை அதைப்படி தெரிஞ்சுக்க தெரிஞ்சு அதை அதைப்படி நடைமுறைப்படுத்துறீங்களோ இல்லையோ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுது, வாய்ப்பு கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து வீடியோவெல்லாம் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை, அன்பான கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் வந்து உங்களுக்கு பதில் கருத்தை சொல்ல முடியும். நான் இப்போ பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் அடுத்தடுத்து வீடியோ ஒரு ஒரு கருத்து போடுறதெல்லாம் உங்களுக்கு வரும், ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த கருத்துக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அதை பற்றி பார்க்கணும், பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தான் நான் சொல்லணும்.